திருநீறு ரகசியமும் அறிவியல் விளக்கமும். மூடநம்பிக்கையில் மறைந்திருக்கும் அறிவியல். இதுபோன்ற தகவலுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆன்மீக ரகசியம். அகங்காரத்தை அழிக்கும் அடையாளம். திருநீறு என்பது எல்லாமும் இறுதியில் சாம்பலாகிவிடும் என்பதை நினைவூட்டுகிறது. அதனால் இது அகங்காரம், கோபம், பேராசை போன்றவற்றை விடுவிக்கும் அடையாளம். சிவனின் அருள் வடிவம். சிவன் மகா சிவராத்திரியில் பிரபஞ்ச பவனியாக மாறும்போது அவரின் சக்தி பசுபாது பசம் எரிக்கும் சக்தி என கருதப்படுகிறது. அதாவது பார்வதி தாயின் முதல் அவதாரமான சதி எனும் தேவியின் தண்டை தட்சின் மகாராஜா தன் கணவனை அவமானப்படுத்தியதால் அவர் ஏற்படுத்திய அக்னிகுண்டத்தில் எரிந்து சாம்பலாக மாறியதுதான் திருநீர். அந்த சக்தியை குறிக்கும் அடையாளமே திருநீறு. அறிவியல் ரகசியம். உடல் நல நன்மைகள். உடல் வெப்பம் கட்டுப்படுத்தும். நமக்கு உடல் வெப்பம் குளிர்ச்சியடைய, தலைவலி குறைய, காய்ச்சல் தொடங்கும் நேரத்தில் சமநிலைப்படுத்த உதவுகிறது. இதற்கான காரணம், தூள் மிக நுண்மையானது, வெப்பம் விரைவாக உறிஞ்சி வெளியே விடும். தோல் தொற்று தடுக்கும். திருநீற்றில் உள்ள ஆன்டிமைக்ரோபியல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் தோலில் கிருமி தொற்றுகளை தடுக்கின்றன. இது மருத்துவமாகவும் உண்மையானது. தோல் எண்ணெய் சமநிலை. நெற்றியில் திருநீறு வைத்தால் தோல் எண்ணெய் சுரப்புகள் குறைந்து தோல் பேலன்ஸ் ஆகிறது. அதனால் பலருக்கு இது ஹெட்டேக் ரிலீஃப் தருகிறது. மைண்ட் கால்மிங் எஃபெக்ட், அதாவது நரம்பு அமைதி. திருநீற்றின் மனம் தன்மைகள் நரம்பு அமைதியை தூண்டும். இதனால் ஸ்ட்ரெஸ் குறைவு, மன அமைதி, கான்சென்ட்ரேஷன் அதிகரிப்பு எல்லாம் சாத்தியம். Spiritual plus science mix. Agni equal to air equal to space மாற்றம். திருநீறு என்பது அக்னியில் எரிந்த பொருளின் தூள், அதாவது அக்னி ஈக்குவல் டு வாயு ஈக்குவல் டு ஆகாயம் என்று மாறிய தத்துவமாக கருதப்படுகிறது. இதனால் மனமும் உடலும் இலகுவாகும். பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன், அதாவது அக்ஞா சக்ரா ஆக்டிவேஷன். திருநீரி வைக்கும் இடம் அக்ஞா சக்கரம் அல்லது மூன்றாவது கண். அந்த இடத்தில் அழுத்தம் கொடுத்தால் பீனியல் கிளாண்ட் ஸ்டிமுலேட் ஆகி மனத்தெளிவு, மெடிடேஷன் ஃபோக்கஸ், அதாவது மனம் ஒரு நிலை அதிகரிக்கும் என்று அறிவியல் கூறுகிறது.